Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாழ வேண்டுமா என்று நினைக்காதீர்கள், வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடுங்கள். உங்களுடைய துன்பம் தூசியாக தெரியும். மறந்து போவாய், மணமுடிப்பாய், குழந்தைகள் பெற்றுக்கொள்வாய். என்றாவது ஒரு நாள் நீ திரும்பி வரும்போது நான் இங்கேயே இப்படியே இருப்பதாய் உறுதி பூண்டிருந்தேன். அது ஒரு வைராக்கியம் போல, வெற்று திமிர் போல, வேறு எவரையும் உள் அனுமதிக்காத இயலாமை போல இருந்தது. பிறகு அதுவே வாழ்வென பழகி போய்விட்டது. நீ என்னிடம் ஒரே ஒரு முறை திரும்பி வர வேண்டும். உன்னால் அழிந்து போன வாழ்வை உனக்கு காணத் தருவதற்கு, நீ என்னை என்ன செய்துவிட்டு போயிருக்கிறாய் என்று உணர வைப்பதற்கு, உன்னை ஒரே ஒரு கணம் ஸ்தம்பிக்க செய்வதற்கு. ஆனால் பார் கண்மணி, நீ வந்த நாளில் நான் உன் கண்ணுக்கு சிக்காமல் ஒளிந்து கொள்ள போய்விட்டேன். விரும்பிய மனதை கீறும் வித்தைகள் இன்னும் வ கைவரவில்லையடி. மனிதனின் சில நிஜ முகங்கள். கடமைக்காக சில முகம், தேவைக்காக சில முகம், காரியத்திற்காக சில முகம், ஒட்டுறிஞ்சியாக சில முகம். இவர்களுடன் தான் நாம் பயணிக்க வேண்டும். முடிந்தவரை விலகி வாழ்வதே வாழ்க்கைக்கு நல்லது. மதிக்காத உறவுகளின் வீட்டில் மரமாய் நிற்பதை விட உந்தன் சொந்த வீட்டில் வரவேற்கும் கால்மிதியாய் இருப்பதே மேல். போலி மனிதர்கள் சிலர், புறம் பேசுபவர்கள் சிலர், உள்ளொன்று வைத்து வெளியொன்று சொல்பவர்கள் சிலர். இவர்களுக்கு மத்தியில் வாழ்வது அத்தனை சுலபமல்ல இந்த வாழ்க்கை. பாதி நிறையல பாதி நிறைஞ்சிருக்கு. உங்கள் பார்வையின் கோணமே உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. சில உறவுகளிடமிருந்து சிறிது காலம் விலகி இருப்பது நமக்கு வருத்தம் தந்தாலும் அவர்களுடைய சந்தோஷத்திற்காக எனும்போது விலகி இருத்தலே சிறந்த முடிவு. இதுதான் நான் என்பதை நிரூபிக்கவே அனைவரும் போராடுகின்றோம். என்ன ஒன்று, பிடித்தவர்களிடம் பிடித்த மாதிரியும் பிடிக்காதவர்களிடம் பிடிக்காததை போலவும் நிரூபிப்பதாலேயே மொத்த பிரச்சனையும். சொல்லாமல் மறைக்கப்படுவது எல்லாம் பொய்யும் அல்ல, வெளியே சொல்லப்படுவது எல்லாம் உண்மையும் அல்ல. ஆபத்துகளை எதிர்கொள்ளாமல் உயர்ந்த விஷயங்களை ஒருபோதும் அடைய முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.